அந்த அறை முழுவதும் இருட்டாக இருக்க தலையை திருப்பி பார்த்தவள் தன் பக்கத்தில் இன்னொரு உருவம் இருப்பதை உணர்ந்தாள். அது அக்ஷராவாகத்தான் இருக்கும் என்று கணித்தவள் அவளை சத்தம் போட்டு எழுப்ப நினைத்தாள். அப்போதுதான் தன் வாயில் துணி அடைக்கப்பட்டிருப்பதை உணர்ந்த சந்தனா பீதியுடன் சுற்றும் முற்றும் பார்த்தாள். அவளுடைய கைகளும் கால்களும் இறுக்கமாக கட்டப்பட்டிருக்க மெதுவாக நகர்ந்து அக்ஷராவின் அருகில் சென்றாள். தன் உடலால் அவளை இடித்து எழுப்ப ஒரு வழியாக அவளும் கண் திறந்தாள். கொஞ்ச நேரத்தில் அந்த இருட்டுக்கு கண்கள் பழக மங்கலான வெளிச்சத்தில் ஒருவரையொருவர் பயத்துடன் பார்த்து கொண்டனர். பின்பு தங்கள் கைகளிலும் கால்களிலும் கட்டப்பட்டிருந்த கயிர்களை உடலை முறுக்கி அவிழ்க்க முயற்சிக்க அது கொஞ்சம் கூட அசைந்து கொடுக்கவில்லை. அப்போது திடீரென ஒரு நபர் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான். இருவரையும் பார்த்து சிரித்தவன், நீங்க ரெண்டு பேரும் பயப்படாதீங்க, ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியை சேர்ந்தவங்க தான் உங்களை இப்படி கட்டி வச்சிருந்தாங்க. நான் உங்களை காப்பாத்தி கூட்டிட்டு வந்த சூப்பர்மேன், என்னை நீங்க தாராளமா நம்பலாம் என்று கிண்டலாக கூறினான். சந்தனாவும் அக்ஷராவும் எதுவும் பேச முடியாமல் அவனையே பார்த்தனர். அவன் இருட்டிலேயே நின்றிருந்ததால் அவனுடைய முகத்தை அவர்களால் தெளிவாக பார்க்க முடியவில்லை. அப்புறம் இன்னொரு விஷயம், எங்களோட விரல் நுனி கூட உங்க மேல படாது, அதனால நீங்க இங்க கவலைப்படாம நிம்மதியா இருக்கலாம் என்றவன் ஹரீஷ் ராஜேஸ்வரன் கிட்ட சில விஷயங்களை பத்தி பேசலான்னு நாங்க சென்னைக்கு வந்தோம். ஆனா எங்களால அவனை கண்டுபிடிக்க முடியல. அதனால எங்க ஆளுங்க அவனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீங்க இங்க இருந்துதான் ஆகணும். அதுக்காக எங்களை தப்பா நினைச்சுக்காதீங்க என்று சொன்னான். பின்பு அவன் தன் கைகளை தட்ட இரண்டு இளம் பெண்கள் அங்கே வந்தார்கள். இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் வந்திருக்காங்க. அதனால உங்களுக்கு என்ன தேவைனாலும் நீங்க தாராளமா இவங்க கிட்ட கேட்கலாம். பேசி முடித்ததும் ஏதோ கடமை முடிந்தது போல அந்த மர்ம மனிதன் திரும்பி அறையை விட்டு வெளியேறினான். சந்தனாவிற்கு ஏதோ சொல்ல வேண்டும் போல இருந்தது. ஆனால் வாயில் துணி அடைக்கப்பட்டிருந்ததால் அவளால் அதை சொல்ல முடியவில்லை. அந்த நபர் வெளியே போனதும் அந்த பெண்கள் மரியாதையுடன் அவர்கள் அருகில் வந்து கயிர்களை அவிழ்த்துவிட்டு வாயிலிருந்த துணியையும் எடுத்தார்கள். அதே நேரத்தில் ஹரீஷின் செவன் ஸ்டார் ஹோட்டலில் இருந்த டாப் ஃப்ளோரில் தீபக், தர்ஷினி மற்றும் ஐரா என எல்லோரும் ஒரே ரூமில் இருந்தனர். அவர்களின் கண்கள் எதிரில் இருந்த கம்ப்யூட்டர் திரையையே உற்று பார்த்து கொண்டிருந்தது. இன்னும் வேற ஏதாவது நியூஸ் கிடைச்சதா? தீபக் போனில் கேட்க, எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் டைம் கொடுண்ணா, நான் ஆல்ரெடி சிட்டி முழுக்க ஆளுங்களை அனுப்பி வச்சிருக்கேன் என அவனுடைய தம்பி நீரஜ் பதட்டத்துடன் பதில் சொன்னான். இன்னும் உனக்கு ஒரு மணி நேரம் டைம் தரேன், அதுக்குள்ள நீ எதையாவது கண்டுபிடிக்கலனா அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. கத்திய தீபக் போனை கட் செய்து பக்கத்தில் தூக்கி எறிந்தான். பின்பு ஐராவை திரும்பி பார்த்தவன், அங்க நிலைமை எப்படி இருக்கு என்று கேட்டான். இப்பதான் என் ஆளுங்க கிட்ட இருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு. மொத்தம் மூணு ஃபேமிலி அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஒன்னு ஏஜே ஃபேமிலி, இன்னொன்னு ஆறுமுக ஃபேமிலி, மூணாவது போஸ் ஃபேமிலி. இவங்க மூணு பேருமே ஏதோ ஒரு வகையில ஹரிஷ் கூட தொடர்புல இருக்கிறவங்க. தன் கையில் இருந்த ஃபைலை பார்த்தபடி கூறினாள் ஐரா. அப்படி பார்த்தாலும் இவங்க மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பெருசா சம்பந்தம் இல்லாதவங்க தானே. அதுலயும் போஸ் ஃபேமிலியும் ஆறுமுக ஃபேமிலியும் ஹரிஷ் அடியோடு வெறுக்கிறவங்க. அவங்கள எதுக்காக அட்டாக் பண்ணியிருக்கணும்? இந்த லாஜிக்கே எனக்கு புரியல. தீபக் குழப்பத்துடன் கேட்க தர்ஷினி மற்றும் ஐராவுக்கும் அதே சந்தேகம் தோன்றியது. ஆமா, அப்புறம் ஏஜே ஃபேமிலிக்கு கூட தான் பாச பிடிக்காது அப்படின்னா இவங்களோட நோக்கம் என்ன? முதல்ல யார் இவங்க?
தர்ஷினி சொல்லவும் ஐராவும் தீபக்கும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். தீபக், ஐரா, தர்ஷினி மூன்று பேரும் சேர்ந்து தங்களால் முடிந்த முயற்சிகளை செய்தும் அந்த எதிரி யார் என்று கண்டுபிடிக்க முடியாமல் திணறுகிறார்கள். அவர்கள் மூவரும் அதை பற்றி தீவிரமாக பேசிக் கொண்டிருக்க அப்போது கொஞ்ச நேரம் யோசனையில் இருந்த தீபக், இந்த எனிமி இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பவர்ஃபுல்லானவனா தெரியுது. அநேகமாக கூடிய சீக்கிரம் சென்னையில் ஒரு பெரிய கேங் வார் நடக்கப் போகுதுன்னு நினைக்கிறேன். அப்போ நாம ஹரிஷுக்கு சப்போர்ட்டாக நிற்க வேண்டியிருக்கும் என திடீரென்று சொல்ல ஐரா மற்றும் தர்ஷினியின் கண்களில் ஒரு இனம் புரியாத பயம் தோன்றியது. அதே நேரத்தில் கணபதியின் மாளிகையில் இருந்த பர்சனல் ரூமில் உட்கார்ந்து அவர் தன் மகன் பாலாவுடன் பிசினஸ் விஷயமாக பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த ஜெயந்த் அவர் காதருகில் ஏதோ சொல்ல அதை கேட்ட கணபதியின் முகம் மாறியது. நிஜமாவா? அவங்க எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்காங்க? நம்ம பிஸ்னஸ் எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தானே போயிட்டு இருக்கு? அவர் ஒரு அதிர்ச்சியுடன் கேட்க ஜெயந்த் தெரியவில்லை என்று தலையாட்டினான். அவர் வேகமாக எழுந்து ஹாலுக்கு வர அங்கே கவர்மெண்ட் ஸ்பெஷல் ஆஃபீஸர்கள் என்ற பெயரில் இருவர் காத்திருந்தனர். வணக்கம் ஆஃபீஸர்ஸ், நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? கணபதி ஒரு தயக்கத்துடன் கேட்க, நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சீக்ரெட் ஆஃபீஸர்ஸ் என்றபடி தங்கள் ஐடி கார்டை எடுத்து காண்பித்த அவர்கள், சாரி சார், நாங்கள் எந்த இன்ஃபார்மும் பண்ணாமல் இங்கே வந்துட்டோம் என்று அதில் ஒருவன் கூறினான். அது பரவாயில்ல, பட் நீங்கள் எதுக்காக இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கீங்கன்னு தான் புரியல. நான் கவர்மெண்ட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் சரியாக தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன்? கூர்மையான பார்வையுடன் கேட்டார் கணபதி. அவர் அப்படி நேரடியாக கேட்பார் என்று யோசிக்காத இருவரும், அது வந்து சார், உண்மையை சொல்லணும்னா நாங்கள் ஹரீஷ்னு ஒருத்தனை தேடி வந்தோம். எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி அவன் இந்த ஊரில் தான் இருக்கிறதா சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் உங்களை பார்க்க வந்தோம். அந்த அதிகாரிகள் பதிலுக்கு கூற அதை கேட்ட கணபதியின் முகம் மாறியது. ஹரீஷை தேடியா? நீங்கள் எதுக்காக அவரை தேடுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா இந்த விஷயத்தில் என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் என்றவர் அவர்களை யோசனையுடன் பார்க்க, ஆமாம் சார், பவர்ஃபுல் டேப்லெட் பற்றின ஃபார்முலா ஹரீஷ் கிட்ட இருக்கிறதா ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது தொலைஞ்சு போயிட்டதா நாங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஹரீஷ் கிட்ட அந்த ஃபார்முலா இருக்கிறதுனால அதை ஒப்படைக்க சொல்லி எங்களோட ஹை அத்தாரிட்டிஸ் கேட்க சொன்னாங்க. அந்த அதிகாரியும் நேரடியாக விஷயத்தை கூறினான். கணபதியின் பெர்மிஷன் இல்லாமல் அந்த ஊரில் எதுவும் செய்துவிட முடியாது என்று அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் ஹரீஷ் அந்த ஊரில் இருக்கிறான் என்று தெரிந்தவுடன் நேராக கணபதியின் வீட்டிற்கு வந்திருந்தார்கள். என்ன ஹெர்பல் ஃபார்முலாவா? விளையாடுறீங்களா நீங்க? எந்த ஹாஸ்பிட்டலாவது அவங்க கிட்ட இருக்கிற ஃபார்முலாவை நீங்க கேட்ட உடனே தூக்கி கொடுத்துருவாங்களா? ஹரீஷ் கண்டிப்பா அதை தரமாட்டான். கணபதி அவர்கள் முகத்தில் அடித்தது போல பதில் சொன்னார். அதுவரை கணபதியின் பின்னால் அமைதியாக நின்று கொண்டிருந்த பாலாவுக்குமே அவர்கள் சொன்னதை கேட்டு ஷாக்கிங்காகத்தான் இருந்தது. ஆனால் அவர்களின் முகங்களில் தெரிந்த உறுதி அவரை அசைத்து பார்த்தது. கவலைப்படாதீங்க கணபதி சார், நீங்கள் எங்களுக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க. யாரையாவது அனுப்பி அந்த ஹரீஷை மட்டும் இங்கே வரவழைங்க, மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம் என அந்த ஆஃபீஸர்களில் ஒருவன் கூற கணபதியும் பாலாவும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். பாலா பார்வையால் என்ன செய்யலாம் என்று கேட்க கணபதி கண் அசைவில் சைகை காண்பித்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு ஹரீஷ் கணபதியின் வீட்டை நோக்கி வர வாசலில் டென்ஷனுடன் நடந்து கொண்டிருந்த பாலா அவனை வேகமாக தடுத்து நிறுத்தினார். என்னாச்சு பாலா சார், எதுக்காக என்னை வர சொன்னீங்க? என்னை பார்க்கறதுக்கு யாரோ வந்திருக்காங்கன்னு ஃபோனில் சொன்னீங்க, அப்படி யாரும் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஹரிஷ் இயல்பாக கேட்க பாலாவிற்கு தான் என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. ஹரிஷ், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். அதை கேட்டு நீ கண்டிப்பாக அவசரப்படக்கூடாது. இப்போ கவர்மெண்ட்ல இருக்கிற சில பேர் உன்னை தேடி வந்திருக்காங்க. அவங்க கிட்ட எங்களால் உன்னை தெரியாதுன்னு போய் சொல்ல முடியாது. அதனால தான் அப்பா உன்னை உடனே வர சொன்னார். பாலா அவசரமாக சொல்ல ஹரிஷ் அவரை குழப்பத்துடன் பார்த்தான். என்ன சொல்றீங்க பாலா சார்? கவர்மெண்ட்ல இருந்து எதுக்காக என்ன தேடி வந்திருக்காங்க? ஹரிஷ் நிஜமாகவே புரியாமல் பார்க்க, வெளியில பார்க்கறதுக்கு அவங்க நம்ம செய்யற ஹெர்பல் மெடிசன் விஷயம் எதுவுமே தெரியாதது மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனால் அங்கேயும் சில சீக்ரெட் அமைப்புகள் இருக்கு. அவங்க தான் இந்த ஹெர்பல் மெடிசனை பற்றியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஹெர்பல் மெடிசன் லைனில் இருக்கிற சில பேரும் தங்களோட காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்காக அவங்கள தான் காண்டாக்ட் பண்ணுவாங்க. இப்போ இவங்க கவர்மெண்ட் மூலமாக வந்திருக்காங்களா இல்லை நம்ம ஆளுங்க யாராவது தூண்டி விட்டு அனுப்பி வச்சிருக்காங்களான்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். பாலா எச்சரிக்க ஹரிஷுக்கு அவர் சொல்ல வருவது புரிந்தது. அவனும் இதை பற்றி சில விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கிறான். அப்படியா விஷயம்? ஆனால் கணபதி ஃபேமிலி ஒருத்தரை பார்த்து பயப்படுதுன்னா உண்மையிலேயே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஹரிஷ் புருவத்தை உயர்த்த, நம்ம ஃபேமிலி மேலே அவ்வளோ சீக்கிரம் யாரும் கை வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது உண்மைதான். அதே மாதிரி கவர்மெண்ட் நம்ம விஷயங்களில் தலையிடாது அப்படின்னாலும் அவங்களுக்கான மரியாதையை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம வீட்லேயே நீ அவங்கள மீட் பண்ணுறதா நல்லது. இந்த ஊருக்கு வெளியே அவங்க உன்னை சந்திச்சா என்ன மாதிரி நடந்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ அவங்க கிட்ட இருந்து ஏதாவது உனக்கு ஆபத்து வந்துச்சுன்னா எங்களால் உன்னை காப்பாற்றவும் முடியாது. பாலா அவனுக்கு புரிய வைக்க முயற்சித்தார். நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க பாலா சார், நான் கவனமாக நடந்துக்கிறேன். உறுதியளித்த ஹரிஷ் நிதானமாக நடந்து உள்ளே சென்றான். அங்கே இருந்த கணபதியை பார்த்து வணக்கம் வைத்தவன், தாத்தா எதுக்காக அவசரமாக என்னை கூப்பிட்டு விட்டீங்க என்று எந்த தடுமாற்றமும் இன்றி இயல்பாக கேட்டான். அது வந்து ஹரிஷ், இவங்க ரெண்டு பேரும் உன்னை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே நம்ம கவர்மெண்ட்டை சேர்ந்த ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸ். இதை சொல்லும்போது கணபதி வேண்டுமென்றே இருமுவது போல நடித்தார். அச்சோ சாரி, நான் உங்ககிட்ட பேசுகிற இன்ட்ரெஸ்ட்ல இவங்களை கவனிக்கவே இல்லை சொன்ன ஹரிஷ் அப்போதுதான் இருவரையும் பார்ப்பது போல சிரித்து வைத்தான். ஆனால் எதிரில் உட்கார்ந்திருந்த இருவரில் ஒருவன் முழு நேரமும் ஹரிஷை மட்டும்தான் கவனித்துக் கொண்டிருந்தான். இன்னொருவனோ ஹரிஷை ஏதோ எதிரியை பார்ப்பது போல முறைத்து கொண்டிருந்தான். என்ன நிஜமாவே இவன் நம்மளை பார்க்கலையா? இவன் சொல்றது ரியலா இருந்தாலும் எனக்கு என்னமோ நம்புற மாதிரி இல்லை என்று மனதிற்குள் நினைத்து கொள்ள, இன்னொருவனோ இவன் பார்க்கறதுக்கு நார்மலாக நம்மள மாதிரி தான் இருக்கான், இவனுக்கு அவ்வளோ பில்டப் கொடுத்தாங்க, கணபதி சாருமே இவனுக்கு கொஞ்சம் ஓவரா மரியாதை தர மாதிரி தான் இருக்கு என மைண்ட் வாய்ஸில் பேசி கொண்டிருந்தான். அவர்கள் இருவரின் பார்வையையும் கவனித்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் ஹரிஷ் மெதுவாக சேரில் இருந்து எழுந்து நின்றான். உங்களை பார்க்க கெஸ்ட் வந்திருப்பாங்க போல தாத்தா. இந்த நேரத்தில் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. எனக்குமே பிஸ்னஸ் சம்மந்தமாக கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால் நான் இப்போ போய் ஆகணும். அப்புறமா நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஹரிஷ் கணபதியிடம் சொல்லிவிட்டு அவர்களின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் கதவை நோக்கி நடக்க வந்திருந்த அதிகாரிகள் இருவரும் அவனை நம்ப முடியாத திகைப்புடன் பார்த்தனர். திடீரென்று ஹரிஷ் அப்படி செய்வான் என கணபதியும் பாலாவும் கூட எதிர்பார்க்கவில்லை. நில்லு என்றபடி அந்த அதிகாரிகளில் ஒருவன் எழுந்து நின்று கத்தினான். என்னாச்சு? என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா? நின்ற ஹரிஷ் மெதுவாக திரும்பி பார்த்து அப்பாவி போல முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டான். நாங்க நம்ம நாட்டு கவர்மெண்ட்ல இருந்து அனுப்பப்பட்ட ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸ்.
அந்த அதிகாரி மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக சொல்ல, ஓகே சார், அதைத்தானே கணபதி தாத்தாவும் சொன்னாரு, அதுக்கு என்ன இப்போ? ஹரீஷ் அசால்ட்டாக கேட்ட விதம் அந்த அதிகாரியை எரிச்சல் அடைய வைத்தது. மிஸ்டர் ஹரீஷ், நாங்கள் உங்களை தேடி தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். எங்ககிட்ட இவ்வளோ அலட்சியமாக நடந்துக்காதீங்க. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது மோசமாக நடந்துச்சுன்னா எங்களை குறை சொல்லாதீங்க. சொன்னபடி அந்த அதிகாரி முஷ்டியை மடக்கி காண்பிக்க, ஓ நிஜமாவே நான் ரொம்ப பயந்துட்டேன். ஹரீஷ் கேலியாக சிரித்து தலையாட்டினான். இது கிட்டத்தட்ட அந்த அதிகாரியை தன் கட்டுப்பாட்டை இழக்கச் செய்தது. தான் மிரட்டும் போதே ஹரீஷ் தன்னுடைய ஆட்டிடியூடை மாற்றிக்கொள்வான் என்று அந்த ஆபீசர் எதிர்பார்த்தான். ஆனால் ஹரீஷ் அவ்வளவு அலட்சியமாக தங்களை எதிர்கொள்வான் என்று அவன் நினைக்கவில்லை. அவனுடைய கண்களில் கொஞ்சம் கூட பயம் தெரியவில்லை. அது இன்னமும் அந்த அதிகாரியை காயப்படுத்தியது. நீ என்றபடி அவன் ஏதோ கோபமாக கத்த முயற்சிக்க, நீங்க என்ன இன்சல்ட் பண்ற மாதிரி ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இதோட நிறுத்திக்கோங்க. என்ன அது எந்த விதத்திலையும் பாதிக்காது. கடைசி ரெண்டு மூணு வருஷமா நான் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சந்திச்சிட்டேன். இனியும் அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. ஸோ அடுத்து நீங்கள் என்ன சொல்லணுமோ அதை யோசித்து சொல்கிறது நல்லது. ஹரீஷ் நிதானமான குரலில் கூறினாலும் அதன் பின்னால் இருந்த மிரட்டல் அந்த அதிகாரிக்கு புரிந்தது. நீ என்னையவே மிரட்டுறியா? கேட்டுக்கொண்டே அந்த அதிகாரி ஹரீஷை உற்று பார்த்தான். கோபம் அடைந்ததில் அவனுடைய உடம்பில் இருந்து ஒரு விதமான ஆற்றல் வெளிப்பட ஆரம்பித்தது. அப்போது பக்கத்தில் இருந்து இன்னொரு அதிகாரி வேகமாக முதலானவனின் தோளில் கை வைத்து அவனை அமைதிப்படுத்தினான். என்ன பண்ணிட்டு இருக்க, நீ ஏன் நம்மளை காட்டி கொடுத்துருவ போல என்று மற்றவர்களுக்கு கேட்காமல் முணுமுணுத்தவன் ஹரீஷை நேராக பார்த்தான். ஹரீஷ், உண்மையிலே நீ ராஜேஸ்வரன் குடும்பத்தை சேர்ந்தவன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி பென்குயின் கம்பெனியில் ஷேர்ஸை வாங்கினதுக்காக உன்னை வீட்டு விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. உன்கிட்ட இருந்த மொத்த சேவிங்ஸையும் யூஸ் பண்ணி அந்த ஷேர்ஸை நீ வாங்கினதுனால அதுக்கப்புறம் உனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கிட்டத்தட்ட நடுத்தெருவில் நின்ன. அப்போ தான் ஏஜே ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அதுக்கப்புறமும் நீ உருப்படியாக எதுவும் பண்ணாததுனால அங்கே யூஸ்லெஸ் மருமகன்னு பேர் எடுத்த. அவங்க உன்னை ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணாங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சடனாக பென்குயின் கம்பெனியோட ஷேர்ஸ் ரொம்ப வேகமாக விலை கூடிடுச்சு. நீ போட்டதை விட பல மடங்கு பணம் ரிட்டர்னாக கிடச்சிது. ஒரே நாளில் நீ தமிழ்நாட்டோட மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறின. ராஜேஸ்வரன் ஃபேமிலியிலிருந்து தியானா மீடியா கம்பெனியை கூட நீ வாங்கிக்கிட்ட. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சரியாக புரியல. உன்னோட நடவடிக்கைகள் எல்லாமே ரொம்ப மர்மமாக மாறுச்சு. உண்மையை சொல்லணும்னா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். சொல்லிக்கொண்டே வந்தவன் ஹரிஷின் முகத்திலிருந்து கண்ணெடுக்காமல் அவனுடைய ரியாக்ஷனையே ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தான். ஹரிஷ் அப்போதும் அசையாமல் முகத்தில் எந்த வித்தியாசமுமின்றி அதே நிலையில் இருக்க, இதில் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தியானா மீடியாவை நடத்த ஆரம்பித்த நீ திடீர்னு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஹெர்பல் மெடிசன் எக்ஸ்பர்ட்டாக மாறின. சண்டை போடுறதுல தொடங்கி பவர்ஃபுல் மாதிரியான சில அழிஞ்சு போன ஹெர்பல் மெடிசன்ஸ் கூட உன்னால் உருவாக்க முடியுது. அதுக்கான ஃபார்முலாக்கள் எப்படி உனக்கு கிடைச்சதுங்கிறதான் புரியாத புதிராக இருக்கு என்று மேலும் கூறிய அதிகாரி ஹரிஷின் கண்களில் அதற்கான ஒரு எதிர்வினையை எதிர்பார்த்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.